Hi friends, welcome to Vishali's Little World. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டேஸ்டியான ரொம்ப ஈஸியான mor kulambu. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். mor kulambu செய்கிறதுக்கு ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் பச்சரிசி, ஒன்றரை ஸ்பூன் துவரம் பருப்பு எல்லாம் எடுத்திருக்கோம். இதை அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருவோம். mor kulambu செய்யணும்னு நினச்சோம்னா இதை முன்னாடியே ஊற வச்சு எடுத்துருங்க. ஒரு கால் லிட்டர் திக்கான தயிர் எடுத்திருக்கேன். இது வீட்டில் உர ஊற்றுனது. நல்லா இது மாதிரி அடித்து எடுத்துக்குவோம். இந்த குழம்புக்கு ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்துக்கலாம். இது கூட நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்க பச்சரிசி, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து ஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகா சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த குழம்பு வைக்கிறதுக்கு வெண்டைக்காய் தேவைப்படுது. வெண்டைக்காய் வீட்டிலேயே செடி வச்சுருக்கோம். அதுலேருந்து நம்ம தேவையான வெண்டை பறித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிப்போம். இந்த mor குழம்பை தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் நல்லாயிருக்கும். மூணு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை கொத்து சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். mor kulambu வெண்டைக்காய் போட்டு வச்சா நல்லாயிருக்கும். இது மாதிரி வெண்டைக்காவை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு இந்த வெண்டைக்காவை நம்ம வதக்கி எடுத்துக்குவோம். வெண்டைக்காயில் இருக்க அந்த பிசு பிசுப்பெல்லாம் போனோன்னே கொஞ்சம் காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடுவோம். வெண்டைக்காயில் இருக்க பிசு பிசுப்பெல்லாம் போய் வெண்டைக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறோம். mor குழம்புல பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இது கூடவே நம்ம தேங்காய் பருப்பெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கி எடுத்துக்குவோம். இது கொஞ்சம் நேரம் வெந்து வரட்டும். அப்போ தான் mor kulambu நல்லா டே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காய் பேஸ்ட் பச்சை வாசனை போனோன்னே நம்ம வீட்டிலையே ஒரு ஊற்றி வச்சுருக்க இந்த தயிரை இதில் சேர்த்துக்குவோம். தயிர் கொஞ்சம் புளிப்பு சுவையோடு இருந்தால் தான் இந்த mor kulambu நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தேவைக்கு தகுந்த அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. இது ரொம்ப கொதித்து வர வேண்டிய அவசியம் இல்லை. தயிர் ஊற்றி ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி. இதில் அப்படியே கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் தூவி நம்ம இறக்கிற வேண்டியதான். வீட்டில் நான் உளுந்து வடை செஞ்சேன். அதை இந்த mor குழம்புல நம்ம இது மாதிரி ஆட் பண்ணி சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி வடை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உளுந்து வடை தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. எந்த வடை வேணாலும் செஞ்சு இந்த மாதிரி mor குழம்புல வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
சமையல் செய்ய சில நேரம் போர் அடிக்கும். அந்த டைமில் இது மாதிரி ஈஸியாக ஒரு குழம்பு வச்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஒரு மோர் குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.